அன்பர்களே, இன்று நாம் வேடசந்தூர் நரசிம்ம பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் உள்ளது. திண்டுக்கல்லை சுற்றியுள்ள நவ நரசிம்மர் தலங்களில் இதுவும் ஒன்று. முற்காலத்தில் இங்கு வசித்த பெருமாள் பக்தர்கள் சிலர் நரசிம்மருக்கு கோவில் கட்ட விரும்பினர். எங்கு கோவில் அமைப்பது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய பெருமாள் குடகனாற்றங்கரையில் கோவில் எழுப்பும்படி சுட்டிக்காட்டினார். அதன் பின் பக்தர்கள் சுவாமி காட்சி தந்த வடிவத்திலேயே சிலை வடித்து இங்கு கோவில் எழுப்பினர். நரசிம்மருக்கு கோவில் அமைக்க விரும்பியதால் இந்த திருநாமத்தை சுவாமிக்கே சூட்டினர். இக்கோவில் பெருமாள் நரசிம்ம வடிவில் இல்லை. கருவறையில் சங்கு சக்கரத்துடன் அபயவரத முத்திரைகள் காட்டியபடி சுவாமி காட்சி தருகிறார். பெருமாள் நரசிம்மாவதாரம் எடுத்தபோது அதில் உக்ரத்துடன் இருந்தார். அவரை சாந்தப்படுத்த தேவர்கள் சிவனை வேண்டினர். உடனே சிவன் சரபேஸ்வரர் வடிவம் கொண்டு நரசிம்மர் உக்ரத்தை குறைத்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையாக இங்கு இவர் சாந்தமாக உள்ளாராம். மேலும் சன்னதி முன் மண்டபத்தில் சிவனின் லிங்க வடிவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இங்கு ஒரே சமயத்தில் சிவன் பெருமாள் தரிசனத்தை நாம் செய்யலாம். குடகனாற்றின் கிழக்கு கரையில் அமைந்த கோவில் இது. கருவறையில் சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். இங்கு ஆறு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக ஓடுவது சிறப்பு. சுவாமி எதிரில் கருடாழ்வார் சன்னதி உள்ளது. கருவறை விமானம் பத்ம விமானம், தீர்த்தம் குடகனாறு. பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பிரகாரத்தில் வீர ஆஞ்சநேயர் தெற்கு நோக்கி சன்னதி கொண்டுள்ளார். இவரது கையில் சௌகந்தி மலர் உள்ளது. இவருக்கு வடமாலை சாற்றியும் வெற்றிலை மாலை சாற்றியும் வழிபடுகிறார்கள். தயிர் சாதம் படைத்தும் வழிபடுகிறார்கள். மக்கள் எதிரிகள் தொல்லை மறையவும் நோய்கள் குணமாகவும் வியாபார அபிவிருத்தி ஏற்படவும் இங்கு பெருமாளை வழிபட்டு வேண்டி நிற்கிறார்கள். சுவாதி நட்சத்திர நாளிலும் சனிக்கிழமைகளிலும் பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.
வைகுண்ட ஏகாதசி, கார்த்திகை பௌர்ணமி, அனும ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள் ஆகியவை இங்கு விழா நாட்களாகும். விபத்து மற்றும் யமபயம் நீங்கவும், ஆயுள் பலம் கூடவும், திருமணத் தடைகள் நீங்கிடவும் இங்கு அதிக அளவில் மக்கள் வழிபடுகிறார்கள். சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்தல், புளியோதரை படைத்தல், சர்க்கரை பொங்கல் படைத்தல், சிறப்பு வழிபாடுகள் செய்தல், நெய் தீபம் ஏற்றுதல் போன்ற நேர்த்திக் கடன்கள் இங்கு செய்யப்படுகின்றன. காலை ஏழரை மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். செம்மை நலமருளி சிறப்பான வாழ்வு தரும் வேடசந்தூர் நரசிம்ம பெருமாளை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நரசிம்மாய நமஹா. ஓம் நமோ நாராயணாய.